அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மைன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைக்கி வந்து மீசானில் வந்து நம்ம எது பார்க்க போகிறோம் அப்படின்னா, சகிலா ஹஃபீஃபா நம்ம பார்த்துட்டு இருந்தோமா அன்னைக்கு, அந்த சகிலாவில் வந்து நம்ம மஜ்ஹூலை பற்றி தான் பார்க்க போகிறோம்னா மஜ்ஹூல் முஸ்பத் மஜ்ஹூல் மன்ஃபி தான் இன்ஷால்லா இன்றைக்கி பார்க்க போகிறோம். அல் முஸ்தக்பீலுல் மஜ்ஹூலுல் முஸ்பத்து, செயல் நடந்ததை அறியப்படாத வருங்காலம். அது எப்படி இது? அல் முஅக்கது பிலாமி தஅக்கீதி வபின் நூனி சகீலா. ஏன்னா முஅக்கது உறுதிப்படுத்தப்பட்ட பிலாமி தாக்கீதி, தாக்கீதுடைய லாம், ஏன்னா தாக்கீதுடைய லாமை கொண்டும் இன்னும் சகீலாவுடைய நூனை கொண்டும் உறுதிப்படுத்தப்பட்ட செயல் நடந்ததை அறியப்படாத வருங்காலம். சரிங்களா? எப்படி சர்ச் செய்யணும்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கிடுவோம். ல யுஃபாஇலன்ன, ல யுஃபாஇலானி, ல யுஃபாஇலுன்ன, ல துஃபாஇலன்ன, ல துஃபாஇலானி, ல யுஃபால் நானி, ல துஃபாஇலன்ன, ல துஃபாஇலானி, ல துஃபாஇலன்ன, ல துஃபாஇலின்ன, ல துஃபாஇலானி, ல துஃஅல் நானி, ல உஃபாஇலன்ன, ல நுஃபாஇலன்ன. இப்போ மீனிங் பார்ப்போம். ல எஃப்ஐ லன்னன்னா என்ன பார்த்தோம்? மாரு முஸ்பத்தில் நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்வான்னு பார்த்தோம். ல யுஃபாய் லன்னனா நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யப்படுவான். ஏன்னா ல யுஃபாய் லானி நிச்சயமாக அவர்கள் இரான்கள் செய்யப்படுவார்கள். ல யுஃபாய் லுன்ன நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் செய்யப்படுவார்கள். சரிங்களா? இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. அந்த சக்கீலால் வந்து முஸ்பத்துலையும் தக்கீதுடைய லாம் நுழையும் போது ஃபத்தகின் மீது மப்னியாக இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், அது முழுமையாக அப்படி தான் வரும். சரிங்களா? முழுமையாக அது என்ன செய்யப்படுது? சக்கிலாவுடைய லாம் நுழையும் போது அது மாரூஃபுன் கிடையாது, மஜ்ஹூல்னு கிடையாது, ஃபத்தகின் மீது மப்னி. அதனால் இந்த யாராபை நீங்கள் நல்லா என்ன செய்யணும்? கவனிக்கணும். புரிஞ்சுட்டிங்களா? ல யுஃபாயில் என்ன நிச்சயமாக ஒரு ஆண் செய்யப்படுவான், நிச்சயமாக அவர்கள் இரான்கள் செய்யப்படுவார்கள், நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் செய்யப்படுவார்கள், நிச்சயமாக அவள் ஒரு பெண் செய்யப்படுவாள், நிச்சயமாக அவர்கள் இரு பெண்கள் செய்யப்படுவார்கள், நிச்சயமாக அவர்கள் பல பெண்கள் செய்யப்படுவார்கள், நிச்சயமாக நீ ஒரு ஆண் செய்யப்படுவாய், நிச்சயமாக நீங்கள் இரு ஆண்கள் செய்யப்படுவீர்கள், நிச்சயமாக நீங்கள் பல ஆண்கள் செய்யப்படுவீர்கள், நிச்சயமாக நீ ஒரு பெண் செய்யப்படுவாய், நிச்சயமாக நீங்கள் இரு பெண்கள் செய்யப்படுவீர்கள், நிச்சயமாக நீங்கள் பல பெண்கள் செய்யப்படுவீர்கள். ஏன்னா நிச்சயமாக நான் செய்யப்படுவேன், நிச்சயமாக நாங்கள் செய்யப்படுவோம். கவனிக்கணும்.
சரிங்களா? இப்போ சீகா பாருங்கள். சீகத்துல் வாஹிதி லில் முதக்கரில் காயிபி, என்ன மறைவான ஆண்பால்குள்ள ஒருமையான அமைப்பு. மினல் முஸ்தக்பீலில் மஜ்ஹூலில் முஸ்பத், செயல் நடந்ததை அறியப்படாத வருங்காலத்தினின்றும் மறைவான ஆண்பால் கூறிய ஒருமையான அமைப்பு. என்ன அல் மக்கது பிலாமி தாக்கீது பின் வபின் நூனி சகீலா, தக்கீதுடைய லாமை கொண்டும் சகீலாவுடைய நூனை கொண்டும் உறுதிப்படுத்தப்பட்ட செயல் நடந்ததை அறியப்படாத வருங்காலத்தினின்றும் மறைவான ஆண்பால்குள்ள ஒருமையான அமைப்பு. இதை நம்ம எதை மாற்றுவோம்? முதக்கர் முஅன்னஸ்ன்னு மாற்றுவோம். இதை என்ன மாற்றுவோம்? தஸ்னியா ஜம்முன்னு மாற்றுவோம். இதை காயிப் ஹாலிர் என்ன முத்தகல்லிம்னு சொல்லி மாற்றுவோம். அதனால் இதை கவனிச்சுக்கோ. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து மஜ்ஹூல் முஸ்பத் நம்ம இப்போ பார்த்துட்டோமா? மஜ்ஹூல் மன்ஃபியை பாருங்கள். அல் முஸ்தக்பீலு மஜ்ஹூலுல் மன்ஃபியு, அல் முஸ்தக்பீல் மஜ்ஹூலுல் மன்ஃபியு, செயல் மறுக்கப்பட்ட செய்தவர் அறியப்படாத வருங்காலம். அல் முஅக்கத் பினூனி சகீலா, சகீலாவுடைய நூனை கொண்டு உறுதிப்படுத்தப்பட்ட என்ன செயல் மறுக்கப்பட்ட செய்தவர் அறியப்படாத வருங்காலம். லா யுஃபாயிலன்ன, நிச்சயமாக அவனுடன் செய்யப்பட மாட்டான். சரிங்களா? இந்த படங்கிற வார்த்தை என்ன செஞ்சிடும்? மஜ்ஹூலாக வந்துடும். அதனால் கவனித்து படிக்கணும்னா லா யுஃபாயிலன்ன, லா யுஃபாயிலானி, லா யுஃபாயிலுன்ன, லா துஃபாயிலன்ன, லா துஃபாயிலானி, லா யுஃபாயில்நானி, லா துஃபாயிலன்ன, லா துஃபாயிலானி, லா துஃபாயிலன்ன, லா துஃபாயிலின்ன, லா துஃபாயிலானி, லா துஃபாயில்நானி, லா உஃபாயிலன்ன, லா நுஃபாயிலன்ன. சரிங்களா? இப்போ சீகத்துல் வாஹில் முதக்கரில் கைபி மினல் முஸ்தக்பிலில் மஜ்ஹூலில் மன்ஃபி அல் முஅக்கதி பின் நூனி சகீலா வல் அமீர் ஃபீஹா ஹுவ. இப்படிதானே? இப்போ எப்படி சொல்லணும்? சகீலாவுடைய நூனை கொண்டு உறுதிப்படுத்தப்பட்ட செயல் மறுக்கப்பட்ட செய்தவர் அறியப்படாத வருங்காலத்தென்றும் மறைவான ஆண்பால்குரிய ஒருமையான அமைப்பு அப்படி சொல்லணும். சரிங்களா? ஞாபகம் இருக்கா? நிச்சயமாக அவனால் செய்யப்பட மாட்டான், நிச்சயமாக அவர்கள் இரு ஆண்கள் செய்யப்பட மாட்டார்கள், நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் செய்யப்பட மாட்டார்கள், நிச்சயமாக அவள் ஒரு பெண் செய்யப்பட மாட்டாள், நிச்சயமாக அவர்கள் இரு பெண்கள் செய்யப்பட மாட்டார்கள், நிச்சயமாக அவர்கள் பல பெண்கள் செய்யப்பட மாட்டார்கள்.
என்ன? நிச்சயமாக நீ ஒரு ஆண் செய்யப்பட மாட்டாய், நிச்சயமாக நீங்கள் இரு ஆண்கள் செய்யப்பட மாட்டீர்கள், நிச்சயமாக நீங்கள் பல ஆண்கள் செய்யப்பட மாட்டீர்கள். நிச்சயமாக நீ ஒரு பெண் செய்யப்பட மாட்டாய், நிச்சயமாக நீங்கள் இரு பெண்கள் செய்யப்பட மாட்டீர்கள், நிச்சயமாக நீங்கள் பல பெண்கள் செய்யப்பட மாட்டீர்கள். நிச்சயமாக நான் செய்யப்பட மாட்டேன், நிச்சயமாக நாங்கள் செய்யப்பட மாட்டோம். சரிங்களா? வேறு வேறு சர்ஃப் வச்சு நம்ம என்ன செய்யணும்? செஞ்சு பார்க்கணும். இப்போ முஸ்பத்தில் ஒரு சர்ஃப் வச்சு செஞ்சு பார்ப்போமா? இப்போ எல்ரிபூன் இருக்குது. இதை வந்து நம்ம வந்து எதா மாற்றுவோம்? அல் முஸ்தக்பில் மஜ்ஹூல் முஸ்பத் அல் முஅக்கத் பிலாமி தாக்கீது வபினூன் சகீலா. ஏன்னா சக்கீலாவுடைய நூனை வச்சு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? முஸ்பத்தில் சக்கீலாவுடைய நூனை நுழைச்சி நம்ம சொல்லுவோம். இப்போ எல்ரிபுங்கிறத எப்படி மாறும்? ல யுதர பண்ண. என்ன? ல யுதர பண்ண. இப்போ என்சுரு மாற்றுவோமா? ல யுன்சுரன்ன. என்ன? ஏன்னா மஜ்ஹூலுடைய அடையாளமே என்னது? தம்மா தான். அதனால் அதுக்கு கரெக்டாக என்ன செஞ்சிடணும்? கொடுத்துடணும். அதே மாதிரி இந்த ஹரக்கத்தையும் நீங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது? மாற்றிடக்கூடாது. சரிங்களா? இப்போ ல யுதுர பன்ன, ல யுதுர பாணி, ல யுதுர புன்ன, ல துதுர பன்ன, ல துதுர பாணி, ல யுதுர நாணி, ல துதுர பன்ன, ல துதுர பாணி, ல துதுர துதுர பன்ன, ல துதுர பின்ன, ல துதுர பாணி, ல துதுர நாணி, ல உதுர பன்ன, ல நுதுர பன்ன. இப்போ என் சுரு பார்த்தோம்ல, ல இன்சர் அன்ன, ல இன்சர் ஆணி, ல இன்சுருன்ன, ல துன்சுர் அன்ன, ல துன்சர் ஆணி, ல இன்சர் நாணி, ல துன்சர் அன்ன, ல துன்சர் ஆணி, ல துன்சர் துன்சருன்ன, ல துன்சர் இன்ன, ல துன்சர் ஆணி, ல துன்சர் நாணி, ல உன்சர் அன்ன, ல நுன்சர் அன்ன. இப்போ இதை வந்து மன்ஃபியாக நம்ம சர்ச் செய்யுமா? அதையே லா யுதர பன்ன, லா யுதர பாணி, லா யுதர புன்ன, லா துதர பன்ன, லா துதர பாணி, லா யுதர நாணி, லா துதர பன்ன, லா துதர பாணி, லா துதர பன்ன, லா துதர பின்ன, லா துதர துதர பாணி, லா துதர நாணி, லா உதர பன்ன, லா நுதர பன்ன. என்சுரு லா யுன்சரன்ன, லா யுன்சராணி, லா யுன்சருன்ன, லா துன்சரன்ன, லா துன்சராணி, லா யுன்சர் நாணி, லா துன்சரன்ன, லா துன்சராணி, லா துன்சரன்ன, லா துன்சரின்ன, லா துன்சராணி, லா துன்சர் நாணி, லா உன்சரன்ன, லா நுன்சரன்ன.
சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து ஹஃபீஃபா பார்ப்போம்னா, இப்போ ஹஃபீஃபாவில் என்ன சொன்னாங்க, அந்த சட்டத்தை நம்ம பார்த்துக்கிடுவோம். சரிங்களா? சக்கீலாவுடைய அதாவது தக்கீதுக்காக இரண்டு நூன்கள், ஒன்று சக்கீலா, இன்னொன்று ஹஃபீஃபா. ரெண்டுமே முஸ்தக்பிலுடைய கடைசியில் நுழையும். அதோடு மட்டும் இல்லாமல் முஸ்தக்பில் முஸ்பத்தில் மட்டும் ஆரம்பத்தில் ஃபத்தஹ் செய்யப்பட்ட தக்கீதுடைய லாம் சக்கீலாலை நுழையும் ஹஃபீஃபாலை நுழையும் அப்படிங்கிறத பார்த்தோம். மாஹ்மா இரண்டுடன் நுழையும்னு பார்த்தோம். சக்கீலா வந்து எல்லாத்துலேயுமே சக்கீலாவுடைய நூன் நுழையும், ஃபேலுடைய அனைத்து சிகாயின் மீது நுழையும்னு சொல்லிட்டாங்க. ஹஃபீஃபாவுடைய நூன் என்ன செய்யாது, இருமையிலையும் நுழையாது, ஜம்மு மன்னஸ்லேயும் நுழையாதுன்னு சொன்னாங்க. இப்போ அதனால தான் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த இன்ட் இன்ட்டாக போட்டிருக்காங்க. சரிங்களா? பாருங்க, அல் முஸ்தக்பில் மாரூப் முஸ்பத் அல் முஅக்கது பிலாமி தாக்கிது வபிநூனி சகீலா. இதுவும் அந்த ஹஃபீஃபா வபிநூனி ஹஃபீஃபா, இதுவும் அதே மாதிரி தான், சகீலாவுடைய அர்த்தம் மாதிரி தான். ல எஃப் லன் என்ன, இங்கே இருமை கிடையாது, இருமையில் நுழையாதுல, அதனால் அதில் கிடையாது, கொடுக்கல. சரிங்களா? ல எஃப் லன், ல எஃப் அலுன், ல லேன்னு தான் சொல்லணும். லான்னு சொன்னீங்கன்னா நகிய மன்ஃபி ஆயிரும், அதனால் கவனிக்கணும். ல தஃபலன், ல தஃபலன், ல தஃபலுன், ல தஃபலின், ல ஃபலன், ல நஃபலன். என்ன இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாக இருமைங்கிறத பார்த்தோமா, இருமையில் நுழையாது. அதேமாதிரி ஜம்மு மனஸ்லேயும் என்ன செய்யாது, நுழையாதுங்கிறத நீங்கள் கவனித்து வச்சுக்கணும். ல எஃபால நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்வான், நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் செய்வார்கள், நிச்சயமாக அவள் ஒரு பெண் செய்வாள், அவ்வளோதான், கிடையாது. அதுக்கடுத்து நிச்சயமாக நீ ஒரு ஆண் செய்வாய், நிச்சயமாக நீங்கள் பல ஆண்கள் செய்வீர்கள், நிச்சயமாக நீ ஒரு பெண் செய்வாய், நிச்சயமாக நான் செய்வேன், நிச்சயமாக நாங்கள் செய்வோம். புரிஞ்சுட்டிங்களா? அதான் கவனித்து என்ன செய்யணும், நீங்கள் சர்ச் செய்யணும். ஏன்னா இன்ஷா அல்லாஹ். இப்போ பாருங்கள், இப்போ வந்து எதிரிப்பு நம்ம பார்த்தோமா, எதிரிபுன்னு. இதில் எப்படி சொல்லணும் அப்படின்னா ல எதிரிபன், ல எதிரிபுன், ல தல்ரிபன், ல தல்ரிபன், ல தல்ரிபுன், ல தல்ரிபின், ல அல்ரிபன், ல நல்ரிபன். இப்போ என்சுர் வச்சு நம்ம செஞ்சிட்டு இருந்தோமா, அதே மாதிரி இங்கே செய்வோம். ல என்சுரன், ல என்சுருன், ல தன்சுரன், ல தன்சுரன், ல தன்சுருன், ல தன்சுரின், ல அன்சுரன், ல நன்சுரன். சரிங்களா? மன்ஃபி பார்த்துருங்க. அல் முஸ்தக்பீலு மாரூஃப் மன்ஃபியு மன்ஃபில் முஅக்கது பினூனி ஹஃபீஃபா. ஹஃபீஃபாவுடைய நூனை கொண்டு உறுதிப்படுத்தப்பட்ட செய்தவர் மறுக்கப்பட்ட, அதாவது செயல் நடக்காதன்னா செய்தவர் மறுக்கப்பட்டனா செயல் நடக்காத செய்தவர் அறியப்பட்ட வருங்காலம். சரிங்களா?
நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்ய மாட்டான். அதே தான் லா எஃபாலன், நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்ய மாட்டான். லா எஃபாலு, நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் செய்ய மாட்டார்கள். லா தஃபாலன், நிச்சயமாக அவள் ஒரு பெண் செய்ய மாட்டாள். லா தஃபாலன், நிச்சயமாக நீ ஒரு ஆண் செய்ய மாட்டாய். லா தஃபாலு, நிச்சயமாக நீங்கள் பல ஆண்கள் செய்ய மாட்டீர்கள். லா தஃபாலின், நிச்சயமாக நீ ஒரு பெண் செய்ய மாட்டாய். லா அஃபாலன், நிச்சயமாக நான் செய்ய மாட்டேன். லா நஃபாலன், நிச்சயமாக நாங்கள் செய்ய மாட்டோம். புரிஞ்சுட்டிங்களா? இன்ஷா அல்லாஹ் இந்த பயிற்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுங்கண்ணா. இப்போ வந்து இது யூடியூப்புங்கிறனால இப்படி 2-3 பயிற்சியாக சேர்ந்து கொடுக்கு. நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தேவைக்கேற்ப தான் நீங்கள் போடணும், சரிங்களா? அல்லாஹ் தாலா உங்களுக்கு கல்வியினுடைய ஆர்வத்தை தரட்டும். ரப்புல் ஆலமீன் கல்வியை விளங்க வைக்கக்கூடிய பாக்கியத்தை தரட்டும். என்ன படிக்கீங்களோ அதை முழுமையாக ஆக்கி தரட்டும் ரப்புல் ஆலமீன். நீங்கள் படித்த கல்வியை மற்றவங்களுக்கு எத்தி வைக்கக்கூடிய அளவுக்கு பயனுள்ள கல்வியாக்கி தரட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வஸ்கர் அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.